மனுஷி படத்தில் சில காட்சிகளை மாற்ற உத்தரவு பிறப்பித்திருக்கிறது உயர்நீதிமன்றம். விண்ணப்பித்த இரண்டு வாரங்களில் சான்று வழங்க சென்சார் போர்டுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மகேஸ்வரி. மகேஸ்வரி, இப்ப மனுஷி படத்துல சில காட்சிகளையும் வசனங்களையும் காட்சிகளை நீக்கவும் வசனங்களை மாற்றவும் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த வழக்கு தொடர்பாக என்னென்ன விஷயங்கள் வெளிவந்திருக்கு, கூடுதல் தகவல்கள் என்ன?
நடிகை ஆன்சியா நடித்துள்ள மனுஷி திரைப்படத்தை இயக்குனர் வெற்றிமாறன் கிராபிக் பிலிம் கம்பெனி தயாரித்துள்ளது. படத்தை இயக்குனர் கோபி நயினார் இயக்கியுள்ளார். படத்துக்கு இசையமைப்பாளர் இளையராஜா இசையமைத்துள்ளார். படத்துக்கு சென்சார் சான்றிதழ் வழங்க மறுத்ததை எதிர்த்து பட தயாரிப்பாளர் வெற்றிமாறன் Chennai உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கினுடைய விசாரணையின் போது சென்சார் போர்டு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் மனுஷி திரைப்படத்தில் இருபத்தி ஐந்து காட்சிகளை நீக்கவும் பன்னிரண்டு காட்சிகள் மாற்றி அமைக்கவும் பரிந்துரை வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. வெற்றிமாறன் தரப்பில் ஆட்சேபனைக்குரிய காட்சிகள் மற்றும் வசனங்கள் தொடர்பாக சென்சார் போர்டினுடைய தகவல்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. பின்னர் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி மனுஷி திரைப்படத்தை பார்த்த நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் படத்தில் கடவுள், அறிவியல், நம்பிக்கை, சித்தாந்தம், அடையாளம் ஆகியவை குறித்து வெளிப்படையான உரையாடல்கள் இடம்பெற்றுள்ளன. சென்சார் போர்டு நீக்க வேண்டும் என பரிந்துரைத்த சில காட்சிகளை நீக்க வேண்டாம், சில காட்சிகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். இந்த உத்தரவின் அடிப்படையில் காட்சிகள் வசனங்களை நீக்கி மாற்றி அமைத்து இரண்டு வாரங்கள் சென்சார் போர்டுக்கு மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும் என்று சென்சார் போர்டு உரிய சென்சார் சான்றுகளை மனுஷி திரைப்படத்திற்கு இரண்டு வாரங்களில் வழங்க உத்தரவு ஒன்றை பிறப்பித்து வழக்கை தற்போது முடித்து வைத்துள்ளார்கள். பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஸ்வரி.